ஒழுங்குமுறைக்கு மறுபெயர் நாம் தமிழர் கட்சி மற்றும் செந்தமிழன் சீமான். இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து நேற்று நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த மாவீரர் நாள் கூட்டம் வரை நடந்த அனைத்து கூட்டத்திலும் ஒரு பேப்பர் ஒரு குப்பை போட்டுவிடாமல் எப்பொழுதெல்லாம் கூட்டம் நடந்து முடிகின்றதோ அப்பொழுதெல்லாம் அதை சுத்தம் செய்துவிட்டு அவர்கள் அங்கே கூட்டம் நடந்ததற்கான அடையாளம் கூட செய்து விடாமல் வைத்து விடாமல் அதை முழுமைப்படுத்தி வருவார்கள். இது நாம் தமிழர் கட்சியின் ஒழுங்கான ஒரு அமைப்பாகவும் இராணுவ கட்டமைப்பு கொண்ட அமைப்பாகவும் இருப்பதற்கான ஒரு சான்றாகும். இரண்டாவது, பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற கூட்டத்தின் வெளியே விற்கப்படும் புத்தகங்கள். பிற கட்சிகள் நடக்கும் கூட்டங்களிலெல்லாம் கோட்டரும் கோழி பிரியாணியும் தான் வாடைகள் தூக்கலாக இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடக்கும் இடங்களில் மட்டும்தான் புத்தக வாடைகள் இருக்கும். அது வாடைகள் அல்ல, வாசங்கள். புத்தகங்களை வாசிக்கக்கூடிய வாசங்கள் தான் அங்கே குமிந்து இருக்கும் என்று கூறலாம். அந்த அளவிற்கு தத்துவம் நிறைந்த பல புத்தகங்கள் அங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கும். இதுவும் நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் நடக்கும் பொழுது நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் விந்தையாகும். அடுத்ததாக, பொது மக்களுக்கு எந்த விதமான இடையூறும் செய்யாமல், பெரிய பெரிய பதாகைகள் வைக்காமல், எது தேவையோ எங்கு தேவையோ மக்களுக்கு எப்படி விளம்பரம் செய்ய வேண்டுமோ அது மட்டுமே செய்து ஒருபோதும் மக்களுக்கு தொல்லை தராமல் அந்த கூட்டங்கள் முழுமையாக நடைபெறும் என்பது இந்த நாம் தமிழர் கூட்டங்களில் சால சிறந்த ஒன்றாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. வீண் விரயங்களை தவிர்த்து தேவையான அளவிற்கு மட்டும் செலவு செய்து மாபெரும் கூட்டங்களை எல்லாம் நடத்தி முடிப்பது விந்தையிலும் விந்தை. அதுவும் எதிர்பார்க்காத அளவிற்கு பல லட்ச மக்கள் அங்கே கூடிவிடுவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்ததாக அங்கே அமைக்கப்பட்டிருக்கும் மேடை. மேடை என்பது பிற கட்சிகளில் அமைக்கப்படுவது எப்படி என்றால், தலைவர்கள் மழை பெய்தாலோ வெயில் அடித்தாலோ நனையாமல் மற்றும் வியர்வை வராமல் இருப்பதற்கு பல்வேறு விடயங்களை அங்கே புகுத்தி அந்த மேடைகளை அமைத்திருப்பார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி மேடை மட்டும்தான் திறந்த வெளியில் இருக்கும். காரணம், மக்கள் மழை வந்தால் நனைகிறார்கள் என்றால் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் உரையாற்றும் பொழுது மழை பெய்தால் அவரும் நனைந்து கொண்டே மழையில் பேசுவார். மக்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது என்று ஒரு தலைமை நினைக்கிறது என்றால் அது செந்தமிழன் சீமான் தான், நாம் தமிழர் கட்சி தலைமைதான் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது.
இதுபோன்று வேறு எந்த கட்சிக்கும் இதுவரை நடைபெற்றிருக்கின்றதா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. உறுதியாக நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வென்றே தீரும் என்பது மக்களின் தீர்ப்பு. ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்வதை நிதர்சனமாக்கி காட்டிக் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக அவர்கள் எடுத்திருக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெற்றே இருக்கின்றது. அவர்கள்தான் தற்பொழுது தமிழ்நாட்டின் ஒரு எதிர்க்கட்சியாக செயல்படக்கூடிய அளவிற்கு இருக்கின்றார்கள். எதிர்க்கட்சிகள் இருக்கின்றார்கள், ஆனால் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சியாக தற்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்பதனாலேயே சீமான் அவர்கள் வெற்றி பெற வேண்டும், நாம் தமிழர் கட்சி சட்டமன்றம் செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.